அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா, வல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரா, வசுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி புக்ரதன் வஅஸீலா. லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
ஈதுல் அத்ஹா எனும் தியாக திருநாள் என்ற இந்த பெருநாளை நாம் இன்று அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு அளித்த ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அத்ஹா என்ற இந்த இரண்டு பெருநாட்களில் ஒன்று இன்றைய நாளாகும். வரலாற்றில் இந்த நாளை ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிதும் போற்றி இந்த நாள்களுடைய அமல்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் எதை ஒன்றை கடமையாக்கினானோ அந்த கடமைகள், அந்த செயல்பாடுகள், அந்த வழிமுறைகள் உலகெங்கும் ஒரே நியதியில், ஒரே வகையில், ஒரே முறையில் எங்கும் ஒரே மாதிரியாகவே நடக்கின்ற அந்த காட்சிதான் இஸ்லாத்தின் தனித்துவமான ஒரு செயல். இன்றைய இந்த நாளில் தியாக திருநாள் என்று சொல்லக்கூடிய ஈதுல் அல்ஹாவில் உலக மக்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கும் காபாவாக இருந்தாலும் சரி, நாம் வாழும் லால்பேட்டையாக இருந்தாலும் சரி, அமெரிக்க ஐரோப்பிய உலகத்தில் எந்த நாடுகளானாலும் சரி, எல்லா நாடுகளிலும் இந்த நாளில் ஒலிக்கின்ற ஒரே குரல் அல்லாஹு அக்பர் என்ற இந்த மாபெரும் குரல் தான். எவனொருவன் இந்த உலகத்தை படைத்தானோ, எவனொருவன் இந்த உலகில் எல்லாவற்றையும் படைத்தானோ, எவனொருவன் இந்த மனித சமூகத்தை படைத்தானோ, எவனொருவன் இந்த மனித சமூகத்திற்கு வழிகாண்பித்தானோ, எவனொருவன் இந்த மனித சமூகத்தை தனக்குரிய அடியார்களாக ஆக்கினானோ, எவனொருவன் இந்த சமூகத்திற்கு ஈமானை கொண்டு அவன் வழி அமைத்தானோ, எவனொருவன் தன்னை ஈமான் கொண்டவர்களுக்கு சுவனம் என்று அறிவித்தானோ, அத்தகைய மாபெரும் வல்லோனை அப்படியே ஒரே வகையில் நினைவு கூர்ந்து உலகெங்கும் சொல்லுகின்ற முழக்கம் தான் அல்லாஹு அக்பர் என்ற இந்த முழக்கம். இந்த முழக்கம் எங்கும் ஒரே குரலில், ஒரே மொழியில், ஒரே அச்சடிக்கப்பட்ட வார்த்தைகளில், எந்த பிசுறும் இல்லாமல், எந்த மாறுதலும் இல்லாமல் உலகெங்கும் ஒலிக்கின்ற இந்த அற்புதம் தான் இஸ்லாம் இந்த உலகில் தனித்துவமான ஒரு இயக்கம் என்பதை உலகிற்கு பறைசாற்றுவதாகும். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ஒருவன், அகிலமெல்லாம் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் அவன் ஒருவன் தான் அல்லாஹ்.
அந்த அல்லாஹ் அவன் ஒருவன் தான் வணங்கப்பட வேண்டியவன். அந்த வணக்க வழிமுறைகள் இப்படித்தான் என்று நிர்ணயிக்கப்பட்டவை. அதில் கூடுதல் குறைவு என்று எதுவும் இல்லை. எல்லாமும் எல்லா இடங்களிலும் எல்லோரும் ஒன்று போல் செய்ய வேண்டும். அதுதான் தனித்துவம். அந்த தனித்துவத்தை தான் அல்லாஹ் இந்த செயல்பாடுகளிலே உலகத்தின் எல்லா இடங்களுக்கும் காண்பிக்கின்றான். நாங்கள் ஆங்கிலேயர்கள், எனவே ஆங்கில மொழியில் இதை முழங்கலாமா? நாங்கள் தமிழர்கள், நாங்கள் தமிழ் மொழியில் இதனை சொல்லலாமா? நாங்கள் பிரெஞ்சியர்கள், பிரெஞ்சு மொழியிலே நாங்கள் இதனை உச்சரிக்கலாமா என்று கேட்டால் இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. எதை உங்களுக்கு எப்படி ஏவப்பட்டிருக்கிறதோ அதே வார்த்தைகளில் அதே அமைப்பில் எல்லோரும் ஒன்று போல சொல்லுங்கள் என்ற இந்த யூனிட்டி, இந்த யூனிஃபார்மிட்டி, ஒரே அமைப்பில் ஒரே வகையில் எல்லாரும் எல்லாமும் ஒரே வகையில் சொல்ல வேண்டிய செயல்பாடுகளைத்தான் அல்லாஹ் அமைத்துக் கொடுப்பான். வணக்கம் என்ற எல்லாமே இதே போன்று ஒரே வகையில் அமைக்கப்பட்டதாகத்தான் இஸ்லாம் எடுத்துரைக்கிறது. ஆனால் சிறு குழுக்களாக வணங்கக்கூடிய மற்றவர்கள் தத்தமது வணக்க வழிபாடுகளை எப்படி அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சில ஆயிரம் பேர் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம், அவர்களுக்கென்று ஒரு தனி அமைப்பு, அவர்களுக்கென்று தனி ஒரு கொள்கை, அவர்களுக்கென்று தனி ஒரு முழக்கம், இப்படித்தான் இருக்கும். அவரவருடைய எண்ணிக்கைகள் கூடுதல் குறைவாக இருக்கலாம். ஆனால் அவரவரும் அவருக்கு தக்கவாறு ஒன்றை வைத்துக் கொள்வார். அவையெல்லாம் சிதறிப்போன பல்வேறு முகங்களை கொண்டவை. ஆனால் உலகத்தின் எல்லா இடங்களுக்கும் சேர்த்து இந்த பேரொளியை இன்றைய தினத்தில் இதே பதினுடைய நாளில் உலகத்தின் எந்த பகுதிக்கு சென்றாலும் அங்குள்ள மஸ்ஜிதில் இதே வார்த்தைகள் முழங்குவதை இந்த உலகம் கேட்கலாம். அதுதான் இங்கே ஒற்றுமை, அதுதான் அந்த ஒரே இறைவனுடைய தத்துவம். ஒரு இறைவனைத்தான் உலகெங்கும் வணங்குகின்றோம், ஒரு இறைவனைத்தான் நாங்கள் எல்லோரும் புகழ்கின்றோம், ஒரு இறைவனின் பெயரைத்தான் நாங்கள் எல்லோரும் சொல்லுகின்றோம் என்று உலகிற்கு பறைசாற்றும் நியதிதான் இந்த ஒற்றுமை முழக்கம். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் எதை செய்தாலும் இப்படி தனித்துவமாக ஒரே அடையாளமாக அப்படித்தான் செய்து கொடுத்தான். அதை உலகிற்கு அறிவிக்கும் வகையில் இதோ இன்றைய நாளிலே நமது ஹாஜிகள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் காண்கின்றோம். அரபா என்னும் பெருந்திடல், அந்த தினத்திலே அங்கே கூடிய ஹாஜிகள் இன்றைய நாளிலே பதினேழு லட்சத்தி எழுபது எழுபத்தி ஐயாயிரம் என்ற அளவிற்கு இன்று மக்கள் அங்கே கூடியிருக்கின்றார்கள். இவ்வளவு பேரும் அந்த அரபா மைதானத்தில் ஒரே நாளில் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அப்படி கூடிய அந்த மக்கள் எல்லாம் ஒரே வகையான ஆடையில் இருக்கின்றார்கள். ஏழை பணக்காரன் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அல்லது எதுவும் இல்லாதிருந்தாலும் அவர் உடுத்தி இருக்கும் ஆடைகள் இரண்டுதான். ஒன்று இடுப்பில் சுற்றி இருக்கும் ஆடை, இன்னொன்று மேலே தரித்திருக்கும் ஆடை. இந்த இரண்டு ஆடைகளை கொண்டு மட்டுமே அங்கே இத்தனை லட்சம் பேர் ஒரே திடலில் ஒன்று கூடி இருப்பதை கண்டோம். அவர்களெல்லாம் அங்கிருந்து கொண்டு நினைவு கூறியது ஒரே இறைவனைத்தான். பல நாடுகளில் இருந்து வந்தவர்கள், பல மொழி பேசுபவர்கள், பல தேசிய இனங்களைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு மனித குழுக்களில் பிளவுண்டிருப்பவர்கள், யார் யாரோ எங்கிருந்தோ தேச தேசமாக வந்திருந்த மக்கள் எல்லாம் இவ்வளவு பேர் வந்திருந்த போதும் கூட அவரவரும் தத்தமக்குரியவற்றை செய்ய முடியாது, செய்ய வழியும் இல்லை. எல்லோரும் ஒரே வணக்கத்தை அரபாவில் தங்குதல் என்ற அந்த நிகழ்வை அங்கே நிகழ்த்தி காட்டிய காட்சிகளை நாம் கண்டோம். அந்த காபாவுடைய சுற்றுப்பகுதியில் மதாபில் அவர்கள் சுழன்று வரும் காட்சி அற்புதமான கண்கொள்ளா காட்சியாக நாம் கண்டோம். அங்கே அவர்கள் சுற்றுவதை காணும்போது என்ன, காபா அப்படி சுற்றுவது போலவும் மக்கள் எல்லாம் அப்படி நிற்பது போன்றும் அப்படியே காட்சி மாறி நம்முடைய கண்களில் தெரிகின்ற அளவிற்கு மதாபுடைய சுற்றுதல் தவாஃப் நமக்கு காட்சியளித்தது. அந்த அளவிற்கு இத்தனை லட்சம் மக்கள் ஒன்று கூடி ஒரே வகையான சுற்றுதல், ஒரே நிலைப்பாடுடைய சுற்றுதல், ஒரே எண்ணிக்கையில் சுற்றுதல், ஒரே காபாவை சுற்றுதல், ஒரே இறைவனை நினைத்து சுற்றுதல் என்ற இந்த ஒற்றுமை நாதங்கள் தான் இஸ்லாம் தன்னை தனித்துவப்படுத்துகின்றது. அருமையானவர்களே, இப்படித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை வணங்குவதற்கும் தன்னை வணங்குபவர்களுக்கும் அவன் ஏற்படுத்தி கொடுத்த வழிமுறைகள் இப்படித்தான் இருக்கிறது. சுபஹானல்லாஹி அலீம். அந்த அல்லாஹ்வை தான் நாம் நினைவு கூறுகின்றோம். அந்த அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பது நாம் என்றென்றும் எப்போதும் எல்லா நிலைகளிலும் செய்து வருவது. ஆனால் தனித்துவமாக, பெருநாளாக, பெருமனதோடு, பெரும் மகிழ்ச்சியோடு, மன மகிழ்ச்சியோடு, உவகையோடு, புன்னகையோடு என் இறைவனை நான் புகழ வந்தேன் என்ற ஒரு ஆங்காரத்தோடு ஓங்கி முழங்குவதுதான் அல்லாஹு அக்பர் என்ற இந்த சங்கநாதம்.
அருமையானவர்களே, இதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித இனத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய தனிச்சிறப்பு. அல்லாஹ்வை நினைத்தால், அவன் பெயரை நினைத்தால், அதை கூற வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஒன்று கூடி அல்லாஹு அக்பர் என்று முழங்கக்கூடிய அந்த காட்சி உலகை அதிரச் செய்கிறது. வேறு எதற்கும் இப்படி முழக்கங்கள் இல்லை, வேறு எவருக்கும் இப்படி முழக்கங்கள் இல்லை, வேறு எதற்கும் இப்படி கூவுதல் இல்லை, கோஷங்கள் இல்லை. அல்லாஹுக்கு மட்டுமே அவனுடைய அடியார்களால் முழங்கப்படக்கூடிய இந்த வார்த்தைகள் ஈதுடைய இந்த நாளில், அதுவும் ஈதுல் அத்ஹா என்ற இந்த நாளில் அதிகம் அதிகமான தக்பீர்களை உரக்கச் சொல்வதன் மூலமாக அல்லாஹ் தன்னை வணங்குவதற்கான வாய்ப்பாக அதை நமக்கு தந்திருக்கின்றான். அருமையானவர்களே, இந்த நாளில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலும் அதோ அங்கே ஹாஜிகள் செய்கின்ற அமலுக்கு பின்தொடர்பாக செய்யப்படக்கூடியவைதான். அன்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்தார்களோ, அல்லாஹ்விற்கு எப்படியெல்லாம் கட்டுப்பட்டார்களோ, அந்த தியாக உணர்வுகளை நினைவு கூறத்தான் தியாக திருநாள் என்று இதற்கு பெயர். அல்லாஹ் சொன்னார், நான் எதையும் தியாகம் செய்வேன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகையும், வ நுசுகி என்னுடைய வணக்க வழிபாடுகளும், வ மமாத்தி என்னுடைய மரணமும், என்னுடைய வாழ்வும் எல்லாம், என்னுடைய வாழ்வும் என் மரணமும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், சர்வலோகமான சர்வலோக இறைவனான அல்லாஹ்விற்கே, அல்லாஹ்விற்கே. அங்க சொல்லுமா வரணும், அல்லாஹ்வுக்கே உரியது. அந்த அல்லாஹ்வையே நாங்கள் வணங்குகின்றோம், அவனுக்கே என் கட்டுப்பாடு என்பதை அறிவிக்கும் வசனமாக அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லுகின்றான். அதை தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த அம்சங்கள் தான் இந்த ஈது திருநாள், தியாக திருநாளுடைய கொள்கை. நாம் வாழ்கின்றோம், நமது வாழ்க்கை எதற்காக? நாம் மரணிக்கின்றோம், அந்த மரணம் எதற்காக? இவ்விரண்டையும் இந்த உலகத்திலே நாம் முடிவு செய்து விடுவதற்குத்தான் நம்முடைய அமல்கள் அமைய வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் அதைத்தான் நிறுவினான். அல்லாஹ் எதை சொல்வானோ அதை அப்படியே எவ்வித மாற்றமும் இன்றி சொன்னது சொன்னதுபடி அப்படியே வருவதுதான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கிஞ்சிற்றும் மாற்றமில்லை. இதை செய்யலாமா என்ற யோசனை இல்லை, யாரிடம் கேட்க வேண்டுமா என்ற எண்ணம் இல்லை. என் இறைவன் சொன்னால் நான் அதை செய்வேன், என் இறைவன் சொன்னால் நான் அதை செய்து விடுவேன். இந்த அடிப்படையில் ஊறிப்போன, அடிப்படையில் அழுத்தமான திடமனதுள்ள நபி இப்ராஹிம் சொன்னதையெல்லாம் செய்தார், சொன்ன அனைத்தையும் செய்தார். அப்படிப்பட்ட இப்ராஹிமுக்கு அல்லாஹ் ஒரு நாள் கட்டளையிட்டான், நான் சொல்வதையெல்லாம் செய்யும் என் அடியார் இப்ராஹிமே, நான் இப்போது சொல்வதை செய். உன் பாசமுள்ள மகனை, உச்சி முகந்து நீ தூக்கி நிறுத்தும் மகனை, ஆறத் தழுவி உன் தோளில் கிடத்தும் மகனை, உன் அன்பும் பாசமும் நிலைத்து நிற்கும் மகனை, அன்பு பாராட்டி சீராட்டி வளர்த்து வரும் மகனை, அந்த இஸ்மாயிலை இதோ கீழே கிடத்தி அறுத்து எனக்கு பலியிடு என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். இறைவா, என்னை படைத்தவன் நீ, எனக்கு எல்லாமும் கொடுத்தவன் நீ, நான் எதை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்பவன் நீ, நீ சொன்னதை கேட்பதை தவிர எனக்கு மாற்று வழி என்ன? நீ சொன்னால் நான் செய்வேன் என்று ரப்புல் ஆலமீனே நிரூபிக்க சொல்கிறாயா? இறைவா, நீ சொன்னதை நான் செய்வானா என்று சோதித்து பார்க்கிறாயா? தயாராகிவிட்டேன். ஏனென்றால் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என் தொழுகையும் என் வணக்கங்களும் என் வாழ்வும் என் மரணமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உரியது என்று கொள்கை கொண்ட இப்ராஹிம், இறைவா, நீ எதை சொன்னாலும் செய்து வந்தேன், இப்பொழுது நீ இப்படி சொல்வதையும் நான் செய்ய தயாராகிவிட்டேன். மகனை அழைத்து சொன்னார், மகனே, இறைவனின் ஆணைப்படி நான் என்ன செய்ய என்று கேட்டபோது, தந்தையே, அல்லாஹ் எதை உங்களுக்கு ஆணையிட்டானோ அதை நிறைவேற்றுங்கள் என்று அப்படியே வழிமொழிந்த இன்னொரு தியாகி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் மாபெரும் தியாகி என்றால், அவர் மகனும் அதை தாண்டிய தியாகத்திற்கு தயாராகி நான் தயார் என்று நிற்பதை அங்கே காண்கின்றோம். இந்த வரலாற்றைத்தான் இன்றைய நாளில் அல்லாஹ் நடைமுறைப்படுத்தினான். அதுதான் குர்பான், அதுதான் குர்பான். அருமையானவர்களே, இந்த ஈதுல் அத்ஹாவுடைய மிகப்பெரிய இரண்டு வேலைகள், ஒன்று இந்த நாளின் பெருநாள் தொழுகை, இன்னொன்று குர்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர்.
ஃபஸல்லி லிரப்பிக, நபியே உன் இறைவனை நீ தொழுவீராக, தொழுதபின் ஃபன்ஹர், அறுத்து பலியிடுவீராக என்று ஆணையிட்டான். அதை ஒட்டித்தான் இந்த அளவு இந்த அளவு நாம் அதையே அடியொற்றி செய்து வருவதுதான் இந்த காட்சிகள். இதோ அடுத்து நாம் இன்னும் சில மணி துளிகளில் ஐது ஐது ஈதுகாவிற்கு சென்று விடுவோம். அங்கே முதலில் தொழுகை நிறைவேற்றப்படும். தொழுகை நிறைவேற்றி முடித்த பின்னால் உடனடியாக நாம் வீடுகளுக்கு திரும்பி நம்முடைய குர்பானிகளை நிறைவேற்ற வேண்டி இருக்கிறது. அருமையானவர்களே, குர்பானி எனும் போது மக்களுக்கு இன்று பல்வேறு விஷயங்கள் புரியத்தக்கதாக இருக்கின்றன, சிலவை புரியாத நிலையிலும் இருக்கின்றார்கள். இன்றைய நாளிலே குர்பானி என்பது பெருநாள் தொழுகை முடிந்த பிறகு நிறைவேற்ற வேண்டிய ஒன்றுதான். எக்காரணம் கொண்டும் ஆள் கிடைக்கவில்லை, உரிப்பதற்கு நேரமாகிறது, நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. எனவே ஈதுடைய தொழுகைக்கு முன்பு ஆள்கள் நிறைய கிடைக்கின்றார்கள், நிறைய நேரம் இருக்கிறது, நான் குர்பானி செய்துவிட்டு பள்ளிக்கு வந்துவிட்டால் இங்கே அறுத்து அதை உரித்து பங்கிட்டு சரியாக வைத்து விடுவார்களே, செய்யலாமா? அதுதான் நாம் கவனிக்கத்தக்கது. ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஈதுடைய நாளில் தங்கள் சஹாபாக்களுக்கு கேட்கின்றார்கள், சொல்லுகின்றார்கள், தொழுகையை முடிந்த பின் நாம் சென்று குர்பானி செய்ய வேண்டும் என்று. ஒருவர் எழுந்து சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் காலையிலேயே அறுத்து என் குர்பானி நிறைவேற்றி விட்டுத்தான் இதோ பள்ளிக்கு வந்தேன் என்று. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், தோழரே, அது குர்பானி அல்ல, உங்கள் தேவைக்கு நீங்கள் அறுத்துக் கொண்ட இறைச்சிக்கான ஆடு, எனவே அது குர்பானியில் சேராது என்று சொன்னபோது அவர் சொல்லுகின்றார், நான் தவறு செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் வேறொரு ஆடு இருக்கின்றது, அதை நான் தொழுகை முடித்து போய் அறுத்து பலியிடவா? ஆம், அப்படி செய்யுங்கள், அதுதான் குர்பானியாக ஆகும் என்று எடுத்துரைத்தார்கள். அதுதான் குர்பானி. தொழுகை முடிந்த பிறகுதான் குர்பானி செய்ய வேண்டும். அப்படி குர்பானி செய்யும் போது ஏதோ நமக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ஆட்டை வாங்கிவிட்டோம், அதை அறுக்கப் போகின்றோம் என்ற மனநிலையை யாரும் செய்திடக்கூடாது. மாறாக இந்த ஆடு என் இறைவன் எனக்கு குர்பானிக்காக அளித்த ஒரு அன்பளிப்பு. அன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தன் மகனை அறுத்து பலியிட உத்தரவு வந்த போது அதிலிருந்து மாற்றமாக மகனுக்கு பகரமாக கொடுக்கப்பட்ட ஃபீதியா ரபா, இது இங்கே நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை எடுத்து நாம் இப்பொழுது அறுப்பதின் மூலமாக அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி தன் பிள்ளைக்கு பகரமாக இதனை ஆக்கிக் கொண்டானோ அதுபோல இறைவா எனக்கு இதை நீ ஏற்றுக்கொள், இறைவா நீ கொடுத்த உயிர் இது, என் விருப்பத்திற்கு இதை அறுத்து தூக்கி வீசி எறிய எனக்கு உரிமை இல்லை. இதை அறுக்க வேண்டும் என்று சொன்னால் அது உன் பெயரால் தான் நிகழும். எனவே பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்ற திருநாமம் கூறியவர்களாக இறைவா இதை நான் என்னுடைய குர்பானியாக உனக்காக நிறைவேற்றுகின்றேன் என்ற தூய மனதோடு நாம் அவற்றை செய்ய வேண்டும். இந்த குர்பானியை செய்யும் போது ஒன்றை கவனிக்க வேண்டும். லை யனாலுல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். இந்த ஆடுகளை அறுப்பதால் சொட்டக்கூடிய அந்த ரத்தங்களோ அல்லது உரித்தெடுக்கப்படும் இறைச்சிகளோ அவை அல்லாஹ்வை சென்றடைவதல்ல. மாறாக அறுக்கும் நேரத்தில் உங்கள் எண்ண ஓட்டம் எப்படி இருந்தது, உங்கள் மனம் எதை நினைவு கூர்ந்து கொண்டிருந்தது, உங்கள் மனதில் என்ன நினைவு இருந்தது என்றுதான் பார்க்கப்படும். அந்த நினைவை அல்லாஹ் என்று நாம் ஆக்க வேண்டும். இறைவா, நான் உன்னுடைய பெயரை சொல்லி அறுக்கின்றேன், உனக்காக நான் குர்பானி செய்கின்றேன் என்ற உணர்வோடு செய்தால்தான் அது குர்பானி. அதைத்தான் வலியுறுத்துகின்றோம். அருமையானவர்களே, ஃபஜ்ர் தொழுகையின் நேரம் நெருங்கிவிட்டது. எனவே இன்றைய நாளில் அதிகமான தக்பீர்களை முன்னெடுக்க வேண்டும். ஈதுடைய தொழுகையை நாம் அழகான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அதற்கடுத்து நம்முடைய குர்பானிகளை செய்ய வேண்டும். வீடுகளில் குர்பானி செய்பவர்கள் தங்கள் வாசல்களிலே அந்த ரத்தத்தை அப்படியே போட்டு வைத்து அப்படியே கிடக்க விடக்கூடாது. உடனடியாக அதை அப்புறப்படுத்த வேண்டும். கழிவுகளை எல்லாம் ஆங்காங்கே தூக்கி வீசி எறிந்துவிட்டு துர்நாற்றம் அடிக்க விடக்கூடாது. நாய் நரிகளுக்கு அவற்றை பங்கிட்டுக் கொடுப்பது போல் ஆக்கிவிடக்கூடாது. மேலும் அதன் குடல் சரிவுகளை கண்ட இடங்களில் கொட்டி மற்றவர்களுக்கு துன்புறுத்தும் வகையில் ஆக்கி வைக்கக்கூடாது. இந்த ஒழுக்க நியதிகளை நாம் சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். நம் வீடுகளுக்கு எதிரே ஆடுகள் அறுக்கப்பட்ட ரத்தங்கள் முடிந்தளவு அதனை உடனடியாக கழுவி அசர் இல்லாமல் ஆக்க வேண்டும், தடயம் இல்லாமல் மாற்ற வேண்டும். எங்கள் வீட்டில் குர்பானி கொடுக்கப்பட்டது, அதற்கு சாட்சி இந்த இரத்த கரைதான் என்று பத்து நாளைக்கு அப்படியே போட்டு வைக்க கூடாது. கவனத்தோடு இவற்றை நாம் செய்ய வேண்டும். இவற்றை இதில் எதுவுமே நமக்கு பங்கில்லை. நம்முடைய எண்ணம் தான், நம்முடைய நீயத்து தான். அதை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டு நாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை நிறைவு செய்ய வேண்டும். இதுதான் குர்பானியாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பளித்திருக்கிறான். அல்லாஹ் நம்முடைய அமல்களையும் நம்முடைய குர்பானியையும் இந்த நாளுடைய சிறப்பான அனைத்து வேலைகளையும் நம்மிடமிருந்து இஹ்லாஸாக ஏற்றுக்கொள்வானாக. நாமும் நம்முடைய வேலைகளை அல்லாஹுக்கென்று இஹ்லாஸோடு செய்ய நமக்கு அல்லாஹ் வாய்ப்பளிப்பானாக என்ற துஆவோடு நான் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.